என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் விழுதலம்பட்டு ஊராட்சி புதுக்குப்பம் சின்ன காலனி பகுதியை சார்ந்த சின்னதுரை என்பவர் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் தினக்கூலியாக பணியாற்றிய நிலையில் மின்கம்பத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது மின்கம்பம் சாய்ந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து சின்னதுரையின் குடும்பத்தினருக்கு உரிய தகவல் தெரிவிக்காத மின்வாரிய அதிகாரிகளை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் கடலூர் நெல்லிக்குப்பம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறை அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை அடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டு கடலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்போது சின்னதுரை மகளிருக்கு மின் வாரியத்தில் அரசு பணி மற்றும் 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்க முடிவு செய்யப்பட்டு மின்வாரிய அதிகாரிகள் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
தினக்கூலியாக பணியாற்றி வந்த சின்னதுரை என்பவர் எப்போதும் போல் இன்றைக்கும் பணிக்கு சென்றிருக்கிறார். பணிக்கு சென்றபோது கோதண்டராமபுரம் என்கிற பகுதியில் மின்கம்பத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிற போது அந்த மின்கம்பம் சாய்ந்து சம்பவ இடத்திலேயே உயிர் இழந்தாரா அல்லது வருகிற வழியில் இழந்தாரா என்பது தெரியும். அவர் அருகிலே இருந்த மின்சாரத்துறையை சார்ந்தவர்கள் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து வந்து சேர்த்துவிட்டு ஓடிவிட்டார்கள். அவர் இறந்து அவர் குடும்பத்திற்கு எந்த தகவலும் தெரியவில்லை. அவருடைய மனைவிக்கோ அவருடைய பிள்ளைகளுக்கோ அவருடைய உற்றார் உறவினர்களுக்கோ ஊரை சார்ந்தவர்களுக்கோ யாருக்கும் சின்னதுரை இறந்து விட்டார் என்கிற செய்தி சொல்லப்படவில்லை அல்லது யார் மூலமாக தெரிவிக்கப்படவில்லை. மின்வாரத்துறையில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகள் ஒரு விபத்தாக நடந்து விட்டது என்று அந்த வீட்டிற்கு சொல்லியிருந்தால் நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் காலையில் இறந்தவர் மாலை 6:30 மணி ஆகிறது. இதுவரை அந்த அதிகாரிகளோ மின்வாரியத்துறை சார்ந்த பணியாளர்களோ யாரும் வந்து அந்த குடும்பத்தாரை சந்தித்து சம்பவத்திற்காக ஆறுதல் சொல்லவில்லை. பொறுப்பேற்பது மின்வாரியத்துறை அதிகாரிகள் தான். அவர்கள் தான் 5 வருடமாக அவர்களை தினக்கூலியாக அழைத்துச் செல்கிறார்கள் சின்னதுரையை. அவர் திடீரென்று இறந்து விட்டார் என்பதற்காக அவர் அத்தரைஸ்டு எம்ப்ளாயி இல்லை, அவர் மின்வாரியத்துறையில் அங்கீகரிக்கப்பட்ட தொழிலாளி அல்ல என்று திடீரென்று யாரும் சொல்ல முடியாது. அதிகாரிகள் பின்வாங்கி ஓடிவிட முடியாது. எனவே விடுதலை சிறுத்தைகள் சாலை மறியல் போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம்.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு வரும் 29ஆம் தேதி திருவண்ணாமலையில் மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைப்பில் நடைபெறவுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் சிறப்பு செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணைச் செயலாளர் thiruma சங்கரி தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு செயற்குழு கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கருத்தியல் பரப்பு மாநில துணைச் செயலாளர் ஆதிமொழி, முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்மாறன், மாநில ஓவியரணி துணைச் செயலாளர் தேவர் கிள்ளி வளவன், நகர துணைச் செயலாளர் பூவன் சண்முகம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த கூட்டத்தில் அலமேலு, அமராவதி, மங்களம், கோவிந்தம்மாள், ஃபாத்திமா பீவி, லோகேஸ்வரி, செஜில், ஜெயக்குமார், குமரவேல், அருண் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை அடுத்த பூவிருந்தவல்லி நசரத்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டம் திருவள்ளூர் மைய மாவட்ட செயலாளர் மாஸ்டர் அருண் கௌதம் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் 29ஆம் தேதி திருவண்ணாமலையில் நடைபெறும் மாநில மகளிர் மாநாடு மற்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த செயற்குழு கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன் மற்றும் கௌதம் கோபு, கதிர் நிலவன், வழக்கறிஞர் அன்பரசன், முனியன், கருணா, மல்லிகை அரசி மற்றும் சிற்றரசி பரத், காஞ்சனா, விஜயா, ஞானசேகரன், ஆர்த்தி, புருஷோத்தமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த திருவள்ளூர் மைய மாவட்டம் பூவிருந்தவல்லி மேற்கு ஒன்றியத்தின் சார்பில் நடைபெற்ற செயற்குழுவினுடைய நோக்கமானது வர இருக்கின்ற மார்ச் 29ஆம் தேதி மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாநாடு சிறப்புற நடைபெற வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலும், நம்ம எல்லாம் மனிதராக்கிய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஏப்ரல் 14 திருவள்ளூர் மைய மாவட்டத்தின் சார்பில் ஒன்றிய நகர முகாம்களில் மிக சிறப்பாகவும் எழுச்சியாகவும் கொண்டாட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும், அதே போன்று இந்திய தேர்தல் ஆணையத்தால் மாநில அங்கீகாரம் பெற்று நமக்கான பானை சின்னம் வழங்கப்பட்டது. அனைத்து முகாம்களிலும் ஒன்றியங்களிலும் நகரங்களிலும் வெகுஜன மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும் தொடர்ந்து தமிழகத்தில் சாதிய வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய அடையாளமாய் இந்த கட்சியினுடைய சாதி மதம் ஒழித்து சமத்துவம் படைப்போம் என்கின்ற கொள்கையின் முழக்க சித்தாந்தத்தின் அடிப்படையில் திருவள்ளூர் மைய மாவட்டத்தின் சார்பில் நடைப்பயணம் வைக்க இருக்கின்றோம். இந்த செயல் திட்டங்களின் முடிவுமாய் இந்த செயற்குழு கூட்டம் நடைபெற்றது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் வரும் 29ஆம் தேதி திருவண்ணாமலை மாவட்டம் தென்பள்ளிப்பட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாடு தொடர்பான மைய மண்டல ஆலோசனைக் கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பொன்மலை லட்சுமி பிரியா தலைமையில் மாநில துணைச் செயலாளர் லட்சுமி முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் நர்சோனை கலந்து கொண்டு மாநாடு தொடர்பான ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் மண்டல பொறுப்பாளர்கள் தமிழாதன், அன்பானந்தம், துணை மண்டல பொறுப்பாளர்கள் திருமரவன், சின்னப்பழகு, பெரியசாமி, திருச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை, மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், வழக்கறிஞர் கலைச்செல்வன், சக்தி ஆற்றல் அரசு, குரு அன்புச்செல்வம், அங்கனூர் சிவா, ரத்தினவேல், கலையரசன், புகழேந்தி, கராத்தே இளங்கோவன், குறிச்சி சக்திவேல், மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் பெல் சந்திரசேகரன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணைச் செயலாளர் அரசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கரூர் கிழக்கு மாவட்டம் தோகைமலை மேற்கு ஒன்றியம் கூடலூர் ஊராட்சி பொம்மநாயக்கன்பட்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. முகாம் பொறுப்பாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழ்நாதன், கிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் ஆகியோர் சிறப்புரை வழங்கினர். இக்கூட்டத்தில் முருகேசன், லட்சுமணன், பாலகுமார், ராமன், ராஜ்குமார், மகாதேவன், மலைவேல், கலைவாணன், சரத்குமார், சங்கப்பிள்ளை, கிருபாகரன், ஸ்டாலின், காளியப்பன், முத்துசாமி, முருகேசன், மயில்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக தேர்தல் அங்கீகாரம் பெற்ற பிறகு முதல் முறையாக கடலூர் மாவட்டத்திற்கு வருகை தந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வீர திராவிடமணி தலைமையில் 1000 சில்வர் பானைகளுடன் பெண்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ், தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.